பனு இஸ்ரேல் கூட்டத்தை சார்ந்த ஒரு ஆலிம், இவரிடத்திலே விசேட தன்மை ஒன்று இருக்கிறது. என்னவென்று தெரியுமா? இவர்கள் என்ன துவா கேட்டாலும் உடனே உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு ஒரு நகரத்தில் இருந்து ஒரு மன்னர் என்ன செய்யறாரு? இந்த ஒரு ஆலிம், பனு இஸ்ரேல் கூட்டத்தை சார்ந்த விசேட தன்மை உள்ள இந்த துவா ஒப்புக்கொள்ளப்படும் அந்த தன்மை உள்ள ஒரு ஆலிமை தனது வீட்டிற்கு, தனது ஊரிற்கு விருந்து விருந்து உண்ணுவதற்காக, உபசரிப்பதற்காக அழைக்கிறார்கள். அந்த ஆலிமும் அந்த ஊருக்கு வருகிறார்கள். மக்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய துவா அங்கீகரிக்கப்படுவது அல்லவா? இவர்கள் கேட்டார்கள் என்றால் உடனடியாக அங்கீகரிக்கப்படும். அந்த ஆலிம் வருகிறார்கள். வீட்டுக்குள்ள போய் விதவிதமான உணவு, விதவிதமான வகையான உணவு, அதை உட்கொள்கிறார்கள். சாப்பிட்டு விட்டு அவர்கள் வெளியில் வரும்போது மக்கள் எல்லாம் கேட்கிறார்கள் இவர்களிடத்திலே. ஏனென்றால் இவர்கள் கேட்கும் துவா உடனடியாக அங்கீகரிக்கப்படும். அங்குள்ள மக்கள் எல்லாம் அந்த மனிதரிடத்திலே, அந்த ஆலிமிடத்திலே, பனி இஸ்ரேல் கூட்டத்தை சார்ந்த அந்த ஆலிமிடத்திலே கேட்கிறார்கள், எங்களுக்காக இந்த தேவைக்காக துவா செய்யுங்கள், எங்களுக்காக இந்த மழை தண்ணீருக்காக துவா செய்யுங்கள் என்று அந்த ஸ்பாட்டிலேயே கேட்கிறார்கள். அந்த தருணத்தில் கேட்கும் போது அந்த ஆலிம் அந்த மக்களின் மீது இறக்கப்பட்ட அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்கிறார்கள். துவா ஒப்புக்கொள்ளப்படவில்லை. இரண்டாவது தடவையும் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், துவா ஒப்புக்கொள்ளப்படவில்லை. மூன்றாவது தடவையும் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், ஒப்புக்கொள்ளப்படவில்லை. காரணத்தை யோசிக்கிறார்கள், ஒன்றும் புரியவில்லை. ஏனென்றால் இவர்கள் துவா கேட்டார்கள் என்றால் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படிப்பட்ட விசேட தன்மை, விசேட உள்ள பக்குவம் உள்ள அந்த ஆலிம். அப்பொழுது அங்கிருந்து ஒருவர் சொன்னார், எப்படிங்க உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும்? எப்படி உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும்? இந்த மன்னனோ, நீங்க இப்ப உணவு சாப்பிட்டு விட்டு வெளியே வந்தீங்களே, அந்த மன்னன் உங்களுக்கு கொடுத்த உணவு ஹராமான உணவு. ஆம், இந்த மன்னன் மற்ற மற்ற நபர்களுடைய பொருள்களை அபகரிக்கக்கூடியவர், இவர் அபகரித்து சாப்பிடக்கூடியவர், மிகப்பெரிய பாவி, ஹராமில் மட்டும் இவருடைய வாழ்க்கை நிறைந்திருந்தது. அப்படிப்பட்ட ஹராமான உணவை நீங்கள் சாப்பிட்டு வந்தால் எப்படி உங்களுடைய துவா அங்கீகரிக்கப்படும்? ஆ மக்களே, விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா? அதற்கு காரணம் நம்முடைய உடலிலே ஓடுகின்ற ரத்தத்தில் ஹராம் கலந்திருப்பதினால், நம்முடைய வாழ்க்கையில் ஹராம் கலந்திருப்பதினால் நம்முடைய துவா ஒப்புக்கொள்ளப்படாது. அதை மட்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த தருணத்தில் இருந்தாலும், எப்படிப்பட்ட அல்லாமா குத்தூசாக இருந்தாலும், எப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு பிடித்தமான செயலை செய்துவிட்டு நாம் அந்த துவாவை கேட்டாலும் பிரார்த்தனையை கேட்டாலும் நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படாது. ஒன்றை மட்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹராமான உணவை சாப்பிடும் போது இரண்டு நம்மளுக்கு கெடுதி இருக்கிறது. என்ன தெரியுமா? ஒன்று, ஹராமான உணவை சாப்பிடும் போது, ஹராமான வாழ்க்கையில் வாழும் போது நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படாது. இரண்டாவது, ஹராமான உணவை சாப்பிடும் போது, ஹராமான வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நமக்கு கேள்விப்படாத நோய்கள் எல்லாம் வரும். ஆம், கேள்விப்படாத நோய்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது இப்பொழுது இப்பொழுது சட்ட சமயத்தில். விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா? நம்முடைய துவாக்கள் பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கவில்லையா? நம்முடைய வாழ்க்கையில் பாவங்கள், ஹராமான வாழ்க்கையில் நாம் நிறைந்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. இதை மாற்றிக் கொள்ளுங்கள். தாய்மார்களே, நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய கணவனிடத்திலே அதிகாரம் செய்து கேட்கக்கூடிய தகுதி உங்களிடத்தில் இருக்கிறது. கணவனிடத்திலே கேளுங்கள், எனக்கும் என்னுடைய பிள்ளைக்கும் ஹலாலான உணவை கொடு என்று சண்டை செய்து கேட்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கும் சரி, நாமும் சரி, ஹலாலான உணவை சாப்பிடும் போது நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே ஹராமான உணவை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். ஹராமான வாழ்க்கையை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். அப்படி தவிர்த்து கொண்டால் அல்லாஹ் உங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வான், உங்களுடைய பிரார்த்தனைகளை ஒப்புக்கொள்வான். எந்த நோயும் கிடையாது, எந்த எந்த ஒரு கெடுதியும் நமக்கு வராது. அல்லாஹ் பூரண நோயில்லா வாழ்க்கையும் நிறைந்த செல்வத்தையும் உலகத்தில் கொடுக்கின்றான் என்றால் அதற்கு முழு காரணம் ஹராமை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட ஹராமை விட்டு தவிர்த்திருக்கக்கூடிய